பற்று என்பது எதன் மீதும் வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. குடும்பத்து மேல பற்று வைக்காதீங்க, குழந்தைங்க மேல பற்று வைக்காதீங்க, அப்பா அம்மா மேல பற்று வைக்காதீங்க, சொந்தத்தின் மீது பற்று வைக்காதீங்கன்னு. உண்மையிலேயே பற்று வைப்பதால் தான் துன்பம் ஏற்படுகிறதா? கண்டிப்பா கிடையாது. பற்று என்பது ஒன் நீங்கள் ஒன்றை முழுவதுமாக பற்றி கொள்வதற்கு பேர் தான் பற்று. அந்த பற்று என்ன செய்யும்? உங்களை இறுதி வரை அந்த உறவுகள்லேருந்து வெளியே வர விடாம உங்களை என்ன பண்ணிடும்? இறுக்கி பிடிச்சிரும். ஆனால் அந்த பற்றே உங்களுக்கு பக்குவமானால் அந்த பற்று என்றைக்குமே உங்களுக்கு துன்பம் கொடுக்காது. எப்படி அப்படிங்கும்போது, இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்துமே நாளைக்கு என்னிடம் இருக்க போவது இல்லை என்பதை உணர்ந்தவர்கள் எதன் மீதும் பற்று வைக்க மாட்டார்கள். தாமரை இதழில் இருக்கக்கூடிய நீர் போல இன்று இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்களும் நாளை இருக்க போவதில்லை, என்றோ ஒரு நாள் இறக்கப் போகிறது என்பதும், நீங்கள் சேர்த்து வைத்த சொத்தாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நிரந்தரமாக உங்களிடம் இருக்க போவதில்லை என்பதை யார் ஒருவர் உணர்கிறார்களோ அவர்கள் அதனுடன் வாழ்ந்தாலும் பற்று இல்லாமல் தான் வாழ்வார்களே தவிர அதை நாம் பற்றோடு ஒப்பிட முடியாது. இங்கு என்னிடம் இருக்கும் ஒன்று நாளை என்னிடம் இருக்க போவதில்லை என்பதை உணர்ந்தவர்கள் பற்று இல்லாமல் வாழ்ந்திட முடியும்.